வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தனித்து நின்று வெற்றி பெறுவது சாத்தியமில்லை, தோழமை கட்சிகளால் திமுக-வுக்கு நெருக்கடி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தமிழகத்தில் கடைசியாக நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக-வுக்கு நூற்றி எழுபத்தி மூணு இடங்களில் போட்டியிட்டது. கூட்டணி கட்சிகளான Congress இருபத்தஞ்சு, மதிமுக, Vck, சிபிஐ, Cpm க்கு தலா ஆறு இடங்களும் வழங்கப்பட்டன. முஸ்லீம் லீக் கொமதேவுக்கும் தலா மூன்று, மமகவுக்கு இரண்டு, தவாகவுக்கு பார்வார்டு பிளாக், மக்கள் விடுதலைக் கட்சி, ஆதித்தமிழர் பேரவைக்கு தலா இரு ஒரு இடமும் கொடுக்கப்பட்டிருந்தது. தேர்தலின் முடிவில் திமுக கூட்டணி ஆட்சியை பிடித்தது. அவ்வப்பொழுது தோழமை கட்சிகளுடன் சிறு சிறு முரண் ஏற்பட்டாலும் திமுக கூட்டணி பலமாகவே இருந்து வருகிறது. சமீபத்தில் மதுரையில் நடந்த திமுக பொதுக்குழு கூட்டத்தில் மைக் பிடித்த முதல்வர் ஸ்டாலின், திமுக தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணங்களில் ஒன்று நமது கூட்டணி. ஒரு கூட்டணி இத்தனை காலத்துக்கும் தொடர் தொடர்ந்ததாகவே தமிழ்நாட்டில் வரலாறு இல்லை எனவே பெருமிதம் பொங்க பேசியிருந்தார். ஆனால் கள நிலவரம் பெரும் கலவரமாக இருக்கிறது என்கிறார்கள் விவரமறிந்தவர்கள். எனவே என்னதான் நடக்கிறது திமுக கூட்டணியில்? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பொ. சண்முகம் சமீபத்தில் அளித்த பேட்டியில், கூட்டணியில் தற்பொழுதுள்ள ஒற்றுமை காப்பாற்றப்பட் காப்பாற்றப்படும் வகையில் திமுகவின் அணுகுமுறை இருக்க வேண்டும். கூட்டணி கட்சிகளை மதிப் மதிப்பதில் திமுகவை குறை கூற முடியாது. இதே நிலை தொடர வேண்டும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிக தொகுதிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கேட்டது. ஆனாலும் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று விடக்கூடாது என்ற கொள்கையின் அடிப்படையில் திமுக ஒதுக்கிய குறைந்த தொகுதிகளை ஏற்றுக் கொண்டோம். அது மனப்பூர்வமாக ஏற்றுக் கொண்டது அல்ல. அதே அணுகுமுறை இந்த தேர்தலில் தொடரக்கூடாது. தமிழ்நாட்டில் நல திட்டங்களை செயல்படுத்தும்போது திமுக தனித்து நின்று வெற்றி பெறுவது சாத்தியமில்லை என கொதித்திருந்தார். கூடவே தேர்தலின்போது திமுக அளித்த வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படாமல் இருப்பதையெல்லாம் பட்டியலிட்டார். இப்படி கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள்தான் கடுப்பில் இருக்கிறார்கள் என்றால் கதறல்கள் கொதி கொதிநிலையில் உச்சத்தில் இருக்கிறார்கள். நீண்ட காலமாகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என சிவகங்கை Congress எம். பி. கார்த்தி சிதம்பரம் கூறி வருகிறார். இந்த சூழ்நிலையில் கன் கன்னியாகுமரியில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு சட்டமன்ற Congress கட்சி தலைவர் ராஜசேகர் ராஜ்குமார், கடந்த முறை இருபத்தைந்து தொகுதிகளிலும் போட்டியிட்டோம். இந்த முறை அதிக தொகுதிகளை திமுகவிடம் கேட்போம். Congress ஒரு தேசிய கட்சி. தமிழ்நாட்டின் நிலவரத்தை Congress மேலிட பொறுப்பாளர்களிடம் தெரிவித்துள்ளோம். பேச்சுவார்த்தை நடக்கும்போது அமைச்சரவையில் பங்கு வேண்டும், ஆட்சியில் பங்கு வேண்டும் என்று கேட்போம் என கூறி பரபரப்பை பர பற்றவைத்தனர். முன்னதாக துணை முதல்வர் செல்வ பெருந்தகை என். எஸ். சென்னையில் பல இடங்களில் பிறந்தநாள் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதே மனநிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்றன. சமீபத்தில் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் அந்த கட்சியின் பொது துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு வன்னியரசு, கடந்த சட்டமன்ற தேர்தலில் குறைந்த தொகுதிகளில் போட்டியிட்டது வருத்தம் தான். எதிர்வரும் தேர்தலில் கூடுதல் இடங்களை கேட்போம். ஐம்பது தொகுதிகளில் போட்டியிடக் கூட ஆசை இருக்கிறது என தெரிவித்திருந்தார். பின்னர் பேசிய அந்த கட்சியின் தலைவர் திருமாவளவன், அனைத்து கட்சிகளையும் அரவணைத்து செல்ல வேண்டிய தேவை திமுக-வுக்கு இருக்கிறது. அவர்களும் கூடுதல் இடங்களில் வெற்றி பெற வேண்டிய விருப்பத்தில் இருப்பார்கள் என தங்களுடைய விருப்பத்தையும் தெரிவித்திருந்தார். இதுபோல மதிமுக முதன் முதன்மை செயலாளர் துரை வைகோ, தங்கள் கட்சி குறைந்தது பன்னிரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டால் தான் அங்கீகாரம் கிடைக்கும் என தெரிவித்திருக்கிறார். மேலும் கூடுதல் இடங்களில் பெற வேண்டும் என அந்த கட்சியின் பொதுக்குழு கூட்டத்திலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மனநிறைவு இல்லை என்றாலும் மக்களுக்காக கூட்டணியில் தொடர்கிறோம் என்கிறார் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன். இப்படிப்பட்ட திமுக கூட்டணியில் நாளுக்கு நாள் சலசலப்பு அதிகரித்து வருகிறது. இதுகுறித்து நம்மிடம் பேசிய மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன், தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகள் இப்படியெல்லாம் பேசுவது வழக்கமான ஒன்றுதான். அரசு ஊழியர், டாக்டர்கள் சங்கம் கூட வீதிகளுக்கு வந்து போராடு போராட்டம் நடத்துவார்கள். இப்படியாக அவர்கள் தங்களது இருப்பை பதிவு செய்து கொள்வார்கள். அவர்களின் கோரிக்கை நியாயமானதுதான். ஆனாலும் இத்தனை காலமாக வாயை திறக்காமல் இருந்து விட்டு இப்பொழுது ஏன் பேசுகிறார்கள்? எடுத்துக்காட்டுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கிடைக்கவில்லை என மார்க்சிஸ்ட் Vck புலம்புகிறது. ஆனால் ஏன் ஆளுங்கட்சியை அவர்கள் விமர்சனம் செய்யவில்லை? இதன் மூலம் சம்பந்தப்பட்ட கட்சிகள் திமுக ஏதோ ஒருவிதத்தில் சொகுசாக வைத்திருக்கிறது என்று தானே அர்த்தம். தேர்தல் நேரத்திலும் இடைப்பட்ட காலத்திலும் சொகுசாக வைத்திருக்கிறார்கள். எனவே தான் கூட்டணி கட்சிகள் அமைதியாக இருக்கின்றன. தற்பொழுது தேர்தல் நெருங்குவதால் கூடுதலான ஒன்று இரண்டு சீட்டுகளையாவது பெற்றுவிட வேண்டும் என நெருக்கடி கொடுப்பார்கள். தேர்தல் செலவு, எம். எல். ஏ.க்கள் போர்க்கொடி தூக்கினால் அதற்கு பண உதவி என இவ்வளவு செலவு செய்யும் திமுகவிற்குத்தான் நெருக்கடி கொடுக்கிறார்கள். இதன் மூலம் வேறு இடத்தில் வேறு இடத்தில் தங்களுக்கு டிமாண்ட் இருக்கிறது என்பதனை அவர்கள் காட்டு காட்டிக் கொள்கிறார்கள். பா. ஜ. கூட்டணியை விட்டு அ. தி. மு. க. வெளியேறினால் அவர்களுடன் இணைய நாங்கள் தயார் என Vck Congress தெரிவித்தால் அடுத்த நிமிடமே திமுக கூட்டணி கலக்கத்தில் போய்விடு போய்விடும். அது திமுகவுக்கு தெரியும். எனவேதான் அவர்களும் இறங்கி வேலை செய்கிறார்கள். எனக்கு தெரிந்து Vck வுக்கு வேண்டுமானால் கூடுதலாக ஒன்று இரண்டு சீட்டு கிடைக்கலாம். வேறு யாருக்கும் கூடுதல் இடங்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் திமுக கூட்டணிக்கு வேறு கட்சிகள் வந்தால் பரவாயில்லை என திமுக நினைக்கிறது. அப்படி கட்சிகள் வரும்பட்சத்தில் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கும் கட்சிகளின் இடங்களை எடுத்து புதிய கட்சிகளுக்கு கொடுக்க முடியாது. தங்களுடைய இடங்களைத்தான் திமுக விட்டுக் கொடுக்கும். எனவே யாருக்கும் கூடுதல் இடங்களை கொடுக்க மாட்டார்கள் என்றார். இப்படி தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. அப்பொழுது யாருக்கு எத்தனை தொகுதிகள் என்பது தெரிந்துவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.